அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, பொதுவாக அமாவாசை நாளில் நாம் நம்மளுடைய பித்ருக்களுக்கு முன்னோருக்கு வழிபாடு செய்யும்போது கண்டிப்பாக நமக்கு இருக்கக்கூடிய எல்லா பிரச்சனையும் தீரும் அப்படின்னு சொல்லலாம். அதில் குறிப்பாக கடன் பிரச்சனை இருக்கிறவங்க கண்டிப்பாக தை மாத அமாவாசையில் செய்யக்கூடிய பரிகாரங்களை செஞ்சாங்க அப்படின்னா அதற்கு மேலே அவங்களுக்கு இருக்கக்கூடிய பிரச்சனையெல்லாம் தீரும் அப்படின்னே சொல்லலாங்க. பொதுவாக நாம் என்னதான் எல்லா கோவிலுக்கும் போய் வழிபாடு செய்கிறோம் அப்படின்னு சொன்னாலும், அதாவது நான் நிறைய செலவு பண்ணி ரொம்ப தூரம் போய் ஒரு பெரிய பெரிய கோவிலெல்லாம் போய் வழிபாடு செய்கிறேன், நல்ல ஒரு பரிகாரங்கள் செய்கிறேன் அப்படின்னு சொன்னாலும் கூட நாம் கண்டிப்பாக குலதெய்வ வழிபாடு, அதோடு நம்ம முன்னோருக்கு செய்ய வேண்டிய வழிபாடுகளும் கடமைகளும் செஞ்சே ஆகணும். அது செய்தாதாங்க கண்டிப்பாக எவ்வளோ பெரிய கோவிலுக்கு போய் வழிபட்டாலும் அதனுடைய பலன் நமக்கு கிடைக்கும் அப்படின்னு சொல்லலாம். அதில் குறிப்பிட்டு தை மாதத்தில் வரக்கூடிய முக்கியமான விரத நாட்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, விரத நாட்கள் திதிகளில் ஒன்று தான் இந்த தை அமாவாசையும். பொதுவாக திதிகளுடைய அடிப்படையில் பின்பற்றப்படக்கூடிய விசேஷ நாட்களை பொறுத்தவரையும் சூரிய உதயத்தில் என்ன திதி இருக்கோ அதை தான் நாம் அந்த நாளுக்கான திதியாக கணக்கில் எடுத்துப்போம். அதே போல தான் சூரிய உதயத்தில் எந்த நட்சத்திரம் இருக்கோ அந்த நட்சத்திரம் தான் அந்த நாளினுடைய நட்சத்திரமாகவும் கணக்கெடுத்துக்கிறோம். இந்த கணக்கீடுகளின் அடிப்படையில் தை அமாவாசை 2025 இது 2 நாளைக்கு இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது ஜனவரி 28ஆம் தேதியில இருந்து 29ஆம் தேதி வரைக்கும். அதனால் நாம் எந்த நாளை அமாவாசையாக எடுத்துக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தை அமாவாசை 2025 ஜனவரி 29 அன்று தான் நாம் எடுத்துக்கிறோம். குறிப்பிட்டு 28ஆம் தேதி இரவு 7:52 மணிக்கு அமாவாசை திதி தொடங்குதுங்க. அதே போல் தை அமாவாசை இந்த ஜனவரி 29ஆம் தேதி மாலை 6:28 மணிக்கு தான் முடியுது. அதனால் நாம் சூரிய உதயத்தில் என்ன திதி இருக்கோ அதை தான் எடுத்துக்கணும் அப்படின்னு பார்த்தோம். அந்த வகையில் 29ஆம் தேதியே அமாவாசையாக எடுத்துக்கிறோம். சரி, இந்த அமாவாசை நாளில் நாம் இன்னும் என்னென்னலாம் செய்யணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நாம் செய்யக்கூடிய முக்கியமான விஷயங்களில் காகத்துக்கு உணவு வைக்கிறது அப்படின்னு சொல்லலாங்க. இது தினந்தோறும் தான் நான் உணவு வைக்கிறேன். ஆனால் இதில் குறிப்பாக இந்த அமாவாசையில் ஏன் இப்படி தனித்துவம் கொடுத்து சொல்கிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, காகத்துக்கு உணவு வைக்கிறதால மிக பெரும் பலன்கள் இருக்குது. அதிலும் தை அமாவாசை அன்னைக்கு முக்கியமாக இதை மட்டும் பாருங்கள், இதை மட்டும் செஞ்சிடவே செஞ்சிடாதீங்க, ஆனால் இப்படி செய்தால் நன்மை அப்படின்னு நிறைய கருத்துக்கள் உண்டு. அதை பற்றி தான் நாம் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வீடியோ பார்த்துட்டு இருக்கக்கூடிய நீங்கள் வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிவிட்டு உங்களுக்கு இது போல் காகத்துக்கு உணவு வைக்கிறதை பற்றி என்னென்ன தகவல்கள்லாம் தெரியும், நீங்கள் எந்த மாதிரியானதை மேற்கொண்டு இருக்கீங்க, எப்படி செய்யவே கூடாது அப்படிங்கிற உங்களுடைய கருத்துக்களை மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க. நீங்கள் இன்னும் urchagam tv சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
ஜோதிட ரீதியாக பார்க்கும்போது நிறைய விஷயங்கள் நாம் இதை செய்யணும், செய்யக்கூடாது, இப்படி செய்தால் நம்மளுடைய தலையெழுத்தை மாற்றும் பலன் அப்படின்லாம் சொல்லுவாங்க. அந்த வகையில் இந்த வீடியோவுக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் வராகி அம்மன் ஜோதிட நிலையத்தின் தொலைபேசி எண் கொடுத்துருக்கேன். அந்த எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசி பாருங்கள். கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய எல்லா பிரச்சனைகளுக்கும் ஜோதிட ரீதியான பலன்களை கொடுப்பாங்க. பொதுவாக காகங்களுக்கு அமாவாசை நாட்களில் நாம் உணவு வைக்கிறது அப்படிங்கிறது கடைபிடித்துட்டு வரக்கூடிய ஒன்று தாங்க. பெண்கள் வீட்டில் உணவை சமைத்து வச்சுருப்பாங்க. பிறகு பூஜை அறையில் அவங்க குடும்ப வழக்கப்படி 5 வாழை இலைகளில் பாயசம், வடை அப்படின்னு நிறைய விஷயங்கள்லாம் செய்து தீபாராதனை காட்டி அதன் பிறகு ஒரு இலையில் காகத்துக்கு சாதம் வைத்து ஒரு டம்ளரில் தண்ணி வைத்து நாம் வழிபாடு செய்கிறது வழக்கம். அப்படி வைக்கும்போது காகங்கள் அந்த சாதத்தை எடுக்கக்கூடிய இடத்தை அந்த நீரை கொண்டு லேசாக சுத்தம் செஞ்சுட்டு வைக்கிறது ரொம்பவே முக்கியங்க. அப்படி காகங்களுக்கு நம்ம உணவு வைக்கும்போது நிறைய விஷயங்கள் இருக்குங்க. இப்படி நம்ம காகங்களுக்கு சாதம் வச்சுட்டு சில பேர் காகம் எடுக்குதா, எந்த திசையிலேருந்து எடுக்குது, எந்த உணவை முதல்ல அந்த காகம் எடுக்குது அப்படிங்கிறது மறைந்திருந்து பார்ப்பாங்க. அதெல்லாம் நம்ம செய்ய வேண்டிய அவசியம் இல்லைங்க. பொதுவாகவே காகங்களுக்கு தினமும் குறிப்பிட்ட நேரத்துக்கு உணவு வைத்து பழகி வைத்திருக்க வேண்டும். அப்போதுதான் அந்த காகம் அமாவாசை அன்னைக்கும் அதே நேரத்தில் உணவு எடுக்க வருமா. இல்லை அப்படின்னா நம்ம கா கா என காகத்தை கத்தி கூப்பிட்டாலும் அது வராது. இதனால் பலருக்கும் மன வருத்தம் ஏற்படும். நம்ம முன்னோருக்கு நம்ம மேலே ஏதாவது ஒரு கோபமாக இருக்குமோ, ஏன் இந்த சாப்பாடு எடுக்கலை அப்படிங்கிறது நிறைய பேர் ஒரு வருத்தமாகவே நினைப்பாங்க. ஆனால் அதையெல்லாம் தேவையே இல்லைங்க. காகங்களுக்கு உணவு வச்சுட்டா போதுமானது. அது எடுத்தாலும் எடுக்கலை அப்படின்னாலும் அது கண்டிப்பாக அந்த உணவை முன்னோர்களுக்கு வைத்ததாகவே கருதப்படுது. சில நேரங்களில் வெயில் அதிகமாக இருக்கக்கூடிய நேரத்தில் சாதம் வச்சாங்கன்னா கூட காகம் வந்து எடுக்காது. அதனால் கூட காகங்கள் வராமல் இருக்கலாம். எனவே யாரும் மனக்கவலைப்பட வேண்டாம் அப்படின்னு சொல்கிறாங்க. இதனால் நாம் நம்ம வீடுகளில் காகங்களுக்கு உணவு வைக்கும்போது கண்டிப்பாக நம்ம முன்னோர்களை மனதார வேண்டி வைத்தோம் அப்படின்னாலே போதுமானது. நிச்சயமாக அந்த காகங்கள் வந்து உணவை எடுக்கும். எப்படிப்பட்ட கஷ்டங்கள் இருந்தாலும் தீர்ந்து போகும் அப்படின்னு சொல்லலாம். காகத்துக்கு சாதம் இட்டு வரும்போது அந்த உணவிடுவதால் ஒரே சமயத்தில் யமனும் சனியும் திருப்தி அடைவதாக கூட சொல்லப்படுதுங்க. காகம் நம்ம வீட்டின் முன்பு நின்று கரைந்தால் நல்ல செய்தி வரும் அல்லது விருந்தினர்கள் வருவாங்க அப்படிங்கிறது நம்பிக்கை. காலையிலேயே காகங்கள் சத்தம் கேட்டால் நினைத்த காரியங்கள் நிறைவேறும் அப்படின்னு கூட சொல்லுவாங்க. காகம் நம்ம வீட்டுக்கு அருகில் வாசலுக்கு அருகில் சத்தமிட்டா நாம் நினைத்த காரியமெல்லாம் நடக்க போகுது அப்படின்னு சொல்லலாம். குடும்பத்தில் கணவன் மனைவிக்கு இடையில ஒற்றுமை கண்டிப்பாக மேலோங்கும். தடைப்பட்ட சுபகாரியங்கள் கூட தடை இல்லாமல் நடக்குங்க. குழந்தை பாக்கியம் இல்லையே அப்படின்னு கஷ்டப்பட்டுட்டு இருக்கக்கூடிய தம்பதிகளுக்கு கூட கண்டிப்பாக குழந்தை பாக்கியம் மேம்படும். சந்ததியினருடைய வாழ்வும் ரொம்ப சிறப்பாக இருக்கும். முக்கியமாக கடன் பிரச்சனை. இன்றைக்கி கடன் பிரச்சனை இல்லாதவங்களே இல்லை அப்படின்னு சொல்லலாம். என்ன ஒரு சிலருக்கு சிறிய அளவில் கடன் பிரச்சனை இருக்கும், ஒரு சிலருக்கு பெரிய அளவில் இருக்கும், அவ்வளவுதான் வித்தியாசம். கடன் பிரச்சனையால் தவிக்கிறவங்க, தொழிலில் நசிவு ஏற்பட்டதே அப்படின்னு மன வேதனையில் இருக்கிறவங்க கூட, நம்ம வீட்டில் யாருக்காவது உடல்நல குறைபாடு உள்ளவங்களும் தினமும் காகத்துக்கு உணவிடலாம். இதனால் கடன் பிரச்சனை தீரும், வீட்டு கஷ்டமும் துக்கமும் நிவர்த்தி அடையும் என்பதுதான் நம்பிக்கையாகவே சொல்லப்படுது. எந்த ஒரு விஷயத்தையுமே நாம் நம்பிக்கையோடு செய்யும்போது கண்டிப்பாக அது நிறைவேறும் அப்படின்னு சொல்லலாங்க. அந்த வகையில் காகம் உணவு எடுக்கலையே அப்படின்னு நீங்கள் வருத்தப்பட்டுட்டு இருந்தீங்க அப்படின்னா கூட, குறிப்பிட்டு குலதெய்வ கோவிலுக்கு சென்று 11 நாட்களுக்கு நல்லெண்ணெய் தீபம் ஏற்றி மன்னிப்பு கேட்டு பரிகாரம் செய்து விட்டு வாங்க அப்படின்னு பரிகார பலன்கள் ஜோதிடர்களாலேயே சொல்லப்படுது. இது போன்ற பரிகாரங்களை எல்லாம் செய்தாலே போதும், நம்ம முன்னோர்களை வழிபட்டு காகத்துக்கு நம்ம வைக்கப்படக்கூடிய சாதம் உரிய முறையில் போய் சேரும் அப்படின்னு சொல்லலாங்க. அதனால் எதுவும் வருத்தப்பட வேண்டாம். சரி, எந்தெந்த திசையில் காகத்துக்கு உணவு வைத்தா அது கண்டிப்பாக நமக்கு பலன் கொடுக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எப்போதுமே காகம் கிழக்கு தெற்கு பகுதிகளில் கரைந்தா குடும்பத்தில் மகிழ்ச்சி தங்கும் அப்படின்னு சொல்லலாம். தென்மேற்கு பகுதியில் இருந்து காகம் கரைந்தா பணவரவு கிடைக்கும் அப்படின்னு சொல்லலாம். தென்கிழக்கு பகுதியில் இருந்து காகம் கரைந்தா குடும்ப கஷ்டங்கள் தீருமா. மேற்கு பகுதியில் கரைந்தா மழை வருவதற்கான அறிகுறி அப்படின்னு சொல்கிறாங்க. வடமேற்கு மற்றும் வடக்கில் காகம் கரைந்தா எதிர்பாராத நஷ்டம் கூட வந்து சேரும் அப்படின்னு கூட நம்பப்படுதுங்க. இப்படி அது காகம் உட்கார்ற அந்த திசை கூட நமக்கு ஒரு சகுனத்தை காட்டும் அப்படின்னு சொல்லலாம். சரி, காகத்துக்கு சாதம் வைத்து வந்தால் நம்ம வாழ்க்கையில் திடீரென நடக்கக்கூடிய அசம்பாவிதங்கள், விபத்துக்கள், வீண் பழி போன்றவையெல்லாம் நெருங்கவே செய்யாது அப்படின்னு சொல்கிறாங்க. இது மட்டும் இல்லாமல் செய்வினை கோளாறுகள் இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக அது நம்மளை அண்டாது. தீராத கடன் தொல்லைகள், தள்ளி போகக்கூடிய புத்திர பாக்கியம் போன்ற மிக முக்கியமான பலன்களை கூட நம்மளுடைய நியாயமான கோரிக்கைகளையும் தங்கு தடையின்றி நிறைவேற்றுவதில் மிக முக்கிய பங்கு வகிப்பது நம்ம முன்னோர் வழிபாடு தான். அந்த வகையில் இப்படி நம்ம முன்னோர் வழிபாடு மேற்கொள்ளும்போது நிச்சயமாக காகத்திற்கு சாதம் வைப்பது என்பது ஒரு மிக பெரும் பகுதி அப்படின்னே சொல்லலாம். இப்படி சில சமயங்களில் நம்ம வைக்கக்கூடிய சாதத்தை காகம் எடுக்கலை அப்படின்னா கூட அது குழப்பத்தையும் சங்கடத்தையும் ஏற்படுத்தும். அப்படி நாம் வைக்கக்கூடிய சாதமானது இந்த காகம் எடுக்காமல் போனால் நம்மளுடைய முன்னோர்கள் நம்ம மேலே ஏதோ ஒரு கோபத்தில் இருக்காங்க அப்படின்னு அர்த்தமாக சொல்கிறாங்க. நம்ம முன்னோருக்கு தவறாமல் நாம் திதி கொடுத்து வந்தோம் அப்படின்னா இப்படி ஒரு நிகழ்வு நடக்காது. அப்படி தராமல் போனால் கண்டிப்பாக அவர்கள் நம்ம மேலே கோபப்படுவாங்க அப்படின்னு சொல்லலாம்.
காகத்துக்கு சாதம் வைக்கும்போது மீதமான உணவுகளை அல்லது எச்சில் சாப்பாட்டை வைக்கவே கூடாதுங்க. இது கண்டிப்பாக தோஷத்தை உண்டாக்கும். அதே போல் குளிக்காமல் காகத்துக்கு சாதம் வைக்கக்கூடாது. அதிலும் பெண்கள் மாதவிடாய் சமயத்தில் காகத்துக்கு சாதம் வைக்கவே கூடாது அப்படின்னு சொல்கிறாங்க. இதையும் நீங்கள் கவனத்தில் வச்சுக்கோங்க. அதே போல் நம்ம படையலிடும்போது சனிக்கிழமைகளில் காகத்துக்கு சாதம் வைக்கிறது வழக்கம். அப்படி அதே போல் விரத தினங்களில் நம்ம படையலிட்டு காகத்துக்கு உணவு வைப்பாங்க. சில பேர் பரிகாரமாகவும் முன்னோருக்கான பித்ருக்களுக்காகவும் சாப்பாடு வைப்பாங்க. சாதம் வைக்கும்போது ஒரு சில தவறுகளை செய்யவே கூடாது அப்படின்னு சொல்கிறதுல இதுவும் ஒன்று. அதே போல் குறிப்பாக அசைவ உணவுகளை காகத்துக்கு வைக்கக்கூடாது. தம்பதிகள் ஒன்றாக இருந்துட்டு நாம் காகத்துக்கு சாதம் வைக்கக்கூடாது. இதெல்லாம் காகத்துக்கு சாதம் வைக்கும்போது கவனிக்க வேண்டிய முக்கியமான தகவல்கள் அப்படின்னு சொல்லலாம். என்ன நண்பர்களே, இன்னைக்கு வீடியோவில் காகத்துக்கு சாதம் வைக்கிறதுல இவ்வளவு விஷயங்கள் இருக்கா அப்படின்னு பார்த்து தெரிஞ்சுக்கிட்டோம். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பயனுள்ளதாக இருந்திருக்கும். வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் இன்னும் urchagam tv சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. நன்றி வியூவர்ஸ்.